கணவனிடம் மனைவி எதிர்பார்க்கும் அதிகபட்ச விஷயம் இதுதான். இதை மட்டும் செய்யுங்க, லைஃப் ஸ்மூத்தா போகும். கணவன் மனைவி உறவு என்பது வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. காலம் முழுவதும் உடன் வரும் பந்தம் அதுதான். அதே நேரம் கணவன் மனைவி உறவை ஸ்மூத்தாக கொண்டு செல்வதே ஒரு கலை. பலரும் அதில் கோட்டை விடுவதால் விவாகரத்தாகி பிரிந்து விடுகின்றனர். இதோ இந்த பதிவில் கணவன் மனைவி உறவுகளுக்கு உரம் சேர்க்கும் சில முக்கிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஒரு மனிதனின் வாழ்வு எப்போது முழுமையடையும் என்றால் அவருக்கு நல்ல மன வாழ்க்கை கிடைக்கும் பொழுதுதான். அப்போதுதான் ஒரு ஆணின் வாழ்வும் முழுமையடைகின்றது. பொதுவாக மன வாழ்க்கை சிறக்க மூன்று விஷயங்கள் மட்டும் போதும். பொதுவாக பெண்கள் ஆணிடம் அதிகபட்சமாக எதிர்பார்ப்பதே அன்புதான். அந்த அன்பை பொழிந்து மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல இயங்கினாலே மனைவிகள் அவர்களிடம் பெட்டிப்பாம்பாக அடங்கி விடுவார்கள். மனம் விட்டு மனைவியிடம் பேசுங்கள். அவர்கள் லைட்டாக சோர்ந்து போய் படுத்தாலே, ஐயோ என்னில் சரிபாதி அல்லவா நீ, என் செல்லத்துக்கு என்ன ஆச்சுன்னு அன்பு மழையை பொழிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். சின்னதா ரசம் வச்சா கூட அடடே உன் கையால சாப்பிடுற ரசம் கூட வேற லெவல் அப்படின்னு சொல்லி பாருங்க. உன்னை ஒரு நாள் கூட அழ வைக்க கூடாதுன்னு தான் ஓடிக்கிட்டே இருக்கேன்னு செல்லமா அப்பப்ப அந்த வார்த்தைகளை போடுங்க. அப்புறம் பாருங்க, உங்க லைஃபும் சோ ஸ்வீட்டா நகரும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.